அதுக்கப்புறம் அதில் நின்ற ஒரு பர்சன் இப்படி கையை வச்சு தள்ளி இப்படி பிடிச்சிட்டு தள்ளி என்ன என்ன செஞ்சு அது செஞ்சுன்னு சொல்லி கதைக்கு வரேன். என்னோட கதைக்கு வர நான் சொன்னேன், கையெடுங்க, கை வைக்க கூடாதுன்னு சொன்னேன். இப்படி எப்படி தான் சொன்னேன். கொஞ்சம் சரி சரியில்லை. ஒரு இப்போ எல்லாரும் சேர்ந்து நிற்கக்குள்ள அப்படி ஒரு ஆள்ல ஒரு இது இல்லாமல் கை வைக்கலாம். கை வைக்கிறது தப்பு தானே. என்ன அவங்க சொல்லலாம், என்ன ஒரு சரியான முறையில் அதை தெரிவிக்கலாம். சுட வச்சாச்சுன்னா அந்த பிரச்சனை இல்லை. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. நாங்க கிளிநொச்சி வந்து சேர்ந்தாச்சு. பஸ் ஸ்டாண்டுக்கு மிக அருகாமையில் வந்தாச்சு. ரோஜு அண்ணாவும் வந்துட்டு இருக்காரு. ஸோ வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு ஒரு புதிய காணொலியில் சந்திக்கிறேன், சந்தோஷம். இதை புதிய காணொலி என்று சொல்ல முடியாது, கிளிநொச்சி போகிறதுக்கான தொடக்கம். என்ன இப்போ களுவாஞ்சிக்குடி பஸ் பேருந்து, இப்போ களுவாஞ்சிக்குடி பேருந்து நிலையத்தில் நிற்கிறோம். ஸோ மைக்கு மாட்டாமல் தான் கதைக்கிறோம். ஸோ சவுண்ட் குவாலிட்டி கொஞ்சம் ஓகேயாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ தொடர்ந்து காணொலியை பாருங்கள். நாங்கள் போகிற வழியில் எதுவும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருந்தால் அதையும் காணொலியாக காட்டுவோம். ஏன்னா எதுவும் பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ இந்த கடையில் வந்து சாப்பிட்டு இருக்கோம். ஓட்டமாவடியில் இருக்கிற கடை இது. சாப்பாடு அவ்வளோ ஒர்த் இல்லை.
சூப்பராக.
இங்கே பாருங்க, இதான் நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இதான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஆனால் என்னன்னு சொன்னா 600 ரூபா எடுத்தாங்க. என்ன ரெண்டு சாண்ட்விச்சுக்கும் ரெண்டு ரோல்ஸுக்கும் 600 ரூபா எடுத்தாங்க. ஆனா அந்த அளவுக்கு வர்த்தி இல்லை சாப்பாடு. இரவு கொள்ளமா இருக்குது பார்க்கக்குள்ள. என்னடா இது? இந்த என்ன இருக்கிறது சூடும் இல்ல, ஒரு ஒஸ்டா இருக்கு. இப்படி வந்து பயணிகள் இரவையில, அதாவது பயணிகள் இரவையில கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வருவாங்க. என்ன சாப்பிடறதுக்கு, அதாவது ஒரு பிரயாண களைப்புல வந்து சாப்பிட வருவாங்க. ஆனா எப்படி இந்த இடங்கள்ல இப்படி செஞ்சாங்கன்னு சொன்னா இது எங்க போய் முடியுமோ தெரியல.
உங்களுக்கு இன்னொன்று என்னன்னா, இப்ப எப்படியும் வாராக்கள் ஒரு சாப்பிட்டே ஆகணும். வேற இடத்துல நிப்பாட்ட மாட்டோம் பஸ். அந்த ஒரு ஏகத்தாளம் இருக்கும் எனக்கு. எப்படியும் சாப்பிட்டு
ஓ ஸோ பாத்தீங்கன்னா மக்களே, இந்த பஸ்காராக்களும் பிளான் பண்ணி தான் இந்த இடத்துக்கு வராங்க. வந்து ஸ்டாப் பண்ண உடனே அப்படியே சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கு. அதாவது வேற கடைகள் இல்லை, ஒரு இடத்த நிப்பான்னா இந்த பயணிகளும் இந்த கடையில தான் சாப்பிடணும். ஸோ கட்டாயம் சாப்பிட்டே ஆகணும்ன்ற ஒரு இதுக்கு தள்ளப்படுறாங்க. வேற எங்கேயுமே போக இயலாது. ஸோ இங்கேயே சாப்பிட வேண்டிய ஒரு நிலைமை வந்துடும். கொஞ்சம் சுட வச்சாச்சுன்னா அந்த பிரச்சனை இல்லை. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஒரு சூடே இல்லை, ஏன்டா வாங்கினோன்ற மாதிரி இருக்கு. நாங்க கொடுத்த பணத்துக்கு இது ஒர்த்தே இல்லை, ஒரு ஒரு துளி கூட ஒர்த்து இல்லை சொல்ல போனா. என்னடா இது உண்மையானி. ஓகே மக்களே, தொடர்ந்து காணொலியை பாருங்க. இப்ப நாங்க ஓட்டமாவடியில் நிக்கிறோம். அப்படி ஒரு 12 அல்லது 1க்கு நாங்க கிளிநொச்சியை போய் சேர்ந்துருவோம். ஸோ தொடர்ந்து காணொலியை பாருங்க. என்ன ஒரு ஒஸ்டான சாப்பாடு. Once again bye. So மக்களே பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னொரு இடத்த என்ன அடுத்த இடத்துல வந்து சாப்பிட நிப்பாட்டி இருக்காங்க. இந்த இடத்துல கொஞ்சம் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் இடமெல்லாம் ஓகே இருக்குன்னு. அதோட வந்து நாங்கள் இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண வேண்டியிருக்கு. என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ நெஸ்காஃபி எடுத்திருக்கோம். நெஸ்காஃபி அதோட வந்து அது வந்து ஒரு ஸ்வீட் கரெக்டாக இருக்கும்.
தெரியல. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு ஸ்வீட் வாங்கியிருக்கான். அதோட வந்து நெஸ்காஃபே ரெண்டு எடுத்திருக்கேன். செம்ம மழை. வெளியில் ஃபுல்லாகவே மழை பெஞ்சிட்ருக்கு. வார வழியில் ஒரு இடத்துல பஸ் ஸ்டாப் ஆகிட்டு மூவ் ஆகல. காரணம் என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏதோ ரோட்டில் ஒரு மரம் ஒன்று விழுந்திருந்தது. இவன் நித்திர அந்த டைம். அப்போ மரம் ஒன்று விழுந்திருந்தது. அதுக்கு கொஞ்ச நேரம் இல்லைடா, ஒரு 10-15 நிமிஷம் பஸ் நின்றது.
சொல்றாங்க.
அந்த டைமில் மரமெல்லாம் வெட்டி சைட் ஆகியிருந்தவங்க. அதுக்கப்புறம் தான் பஸ் எடுத்துட்டு ஒரு அரை மணி நேர தூரத்துக்கு பிறகு இந்த கடையில் நாங்கள் இப்போ எங்களுடைய அதாவது நெஸ்காஃபியை வந்து குடிச்சிட்டு இருக்கோம். கடை வந்து ஸ்வீட்டும் வாங்கியிருக்கான். இதை குடிச்சிட்டு அப்படியே பஸ்ஸில் ஏறினா இனி டைரெக்டாக கிளிநொச்சி தான். சூடு தெரியல எனக்கு. இனிப்பு பெருசாக சாப்பிடல நான். ஓகே, இனி ஒன்று ட்ரை பண்ணி பார்ப்போம். எனக்கு அவ்வளோ இனிப்பு சாப்பிட பிடிக்காது. ஓகே, ஒன்று ட்ரை பண்ணி பார்ப்போம். நல்லா தான் இருக்கு. நல்லா கடும் இனிப்பு. நெஸ்கோவே நல்லா இருக்கு. சூடாக இருக்குன்றே விளங்குது இல்லை. ஏன்னா வெளியில் இந்த கிளைமேட்டும் சில்லாக இருக்கிறதால. ஒரு முக்கியமான விஷயம் உங்கள்ட்ட ஷேர் பண்ணணும். அதை வந்து வடிவா சவுண்டாக கிளாரிட்டியோட தான் அதை பற்றி கதைக்கணும். ஏன்னா இதோட கட்டாயம் ஒரு வரக்குள்ள பெரிய சம்பவம் உண்டாயிட்டு அதை நாங்கள் ஒரு கிளாரிட்டியாக நல்ல மைக்கெல்லாம் போட்டு கிளியராக தான் கதைப்போம். இதுக்கு தெரியப்படுத்த வேண்டிய விஷயம். ஸோ, தொடர்ந்து காணொலியை பாருங்கள். அந்த விஷயத்தை நாங்கள் அப்டேட் பண்ணுவோம். நாங்கள் கிளிநொச்சி வந்து சேர்ந்தாச்சு. பஸ் ஸ்டாண்டுக்கு மிக அருகாமையில் வந்தாச்சு. ரோஜு அண்ணாவும் வந்துட்டு இருக்காரு. இந்த வாரது ரோஜு அண்ணா தான். ஸோ பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ கிளிநொச்சி வந்து ரோஜு அண்ணாவோட அந்த எங்களோட ரூமுக்கு போயிட்டுருக்கோம். இந்த ரோஜு அண்ணா வாக் பண்ணி முன்னால் போயிட்டுருக்கார். நாங்கள் இப்போ வெறித்தனமாக தண்ணி கிடக்கு. ஆனால் மழை இங்கே குறைவு என்ன? இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை கொஞ்சம் குறைவு. நம்மளோட மட்டக்களப்பு மாவட்டத்தில் பெய்கிற மழை மாதிரி இல்லை, இங்கே கடும் குறைவாக இருக்குது. இதான் நாங்கள் இன்றைக்கு ஸ்டே பண்ண போகிற இடம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ ரூமுக்கு வந்தாச்சு. இதுதான் நாங்கள் ஸ்டே பண்ண போகிற ரூம் இன்றைக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால ஒரு பெட் இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்காலையும் ஒரு பெட் இருக்குது. அப்படியே இங்கே ஒரு கண்ணாடி இருக்குது. அப்படி உள்ளே வந்தால் பாத்ரூம்.
ஒரு மாதிரி ஓகே. ஸோ இன்றைக்கு நைட்டு இங்கே தான் நாங்கள் ஸ்டே பண்ண போகிறோம். ஸோ மக்களே, நாங்கள் வரும்போது சொல்லியிருப்போம் ஒரு முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட சொல்லணும்னு சொல்லி. ஏன்னா நாங்கள் களுவாஞ்சூர்லேருந்தே பிளாக் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம்.
ம் ம்.
வார வழியில், அதாவது எங்கடாது ஓட்டமாவடின்னு, ஓட்டமாவடியில் ஒரு கடையில் வந்து பஸ்ஸை கொண்டு நிப்பாட்டினாங்க.
ஓட்டமாவடி.
சரி ஓகே, நாங்கள் அந்த இரவு சாப்பாடு சாப்பிடலை, அப்போ அந்த கடையில் சாப்பிடலாமான்னு சொல்லிட்டு நானும் அதுவும் இறங்கி உள்ளே போயிட்டோம். என்ன உள்ளே போயிட்டு அங்கே வந்து 2 சாண்ட்விச், அதோட வந்து 2 ரோல்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம்.
ம் ம்.
என்ன ஸோ ஆர்டர் பண்ணிவிட்டு அதை எடுத்துகிட்டு சாப்பிட்டு இருந்தோம். அந்த சாப்பாடு நல்லா இல்லை. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சாப்பாடு வந்து நமத்து போன மாதிரி இருந்தது. அந்த சாண்ட்விச் எப்படி இருந்தது,
அது வந்து ஒரு மனத்து போன மாதிரி நல்லா இல்லை.
மணத்து போன மாதிரி இருந்தது, நல்லா இல்லை, மணத்து போன மாதிரி இருந்தது. அப்போ நாங்கள் ஒவ்வொரு ரோல்ஸையும் சாப்பிட்டு இவன் ஒரு சாண்ட்விட்சை சாப்பிட நல்லா இல்லை, அது மணத்து போயிருந்த மாதிரி இருக்க, நான் என்ன செஞ்சேன், ஒரு சாண்ட்விச் எடுத்துக்கொண்டு அவர்கிட்ட கொடுத்துட்டேன். கடையில் உரிமையாளர்கிட்ட கொண்டு கொடுத்துட்டு கொடுக்க வந்து இப்படி மணத்திருக்கேன்னு சொல்ல அவர் வந்து காசையும் தந்துட்டார். ஒன்றும் கதைக்கல பெருசாக. ஏன்னு சொன்னால் அந்த இடத்துல இருக்க சாப்பாடெல்லாம் அப்படி தான் இருக்கேன் அது.
ம் ம்
ஸோ நான் அந்த கடையில் அதுக்கப்புறம் தான் பெரிய சம்பவமே நடந்தது, நான் சொல்கிறேன் ஃபுல்லாகவே. அதுக்கப்புறம் கொடுத்துட்டு நான் என்ன செஞ்சேன், இப்படி ஒரு விஷயம் நடக்குன்னு சொல்லி நான் தெரியப்படுத்த தானே வேணும். ஏன்னு சொன்னால் இப்படி பொதுமக்கள் புழங்குற இடத்துல வந்து அவங்க ஒரு பழைய பொருட்களை வந்து விற்பனை செய்யலை தானே, அது உண்மையிலே பழைய பொருள், என்ன சரி பழைய ஒரு உணவு தானே அது.
ம்.
அதனால் நான் பார்த்துட்டு என்ன செஞ்சேன்னா, சாப்பிடக்குள்ளேயே ஒரு வீடியோ எடுத்துட்டேன், ரிவ்யூ மாதிரி இந்த சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு வீடியோ எடுத்துட்டேன். எனக்கு உண்மையாகவே பிடிக்கல. அது நாங்கள் 600 ரூபா கொடுத்து வாங்கியிருந்தோம். அது அந்த வீடியோ முன்னுக்கே வர நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ இது வந்து நாங்கள் இங்கே வந்து அந்த ரிவ்யூவை கம்ப்ளீட் பண்ணுறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே வந்து கதைக்கிறதுக்கான இடமும் இல்லைன்னு சொன்னால் மழை பெஞ்சிட்டு இருந்தது. அதோட வந்து மைக்கும் அட்டாச் பண்ணாமல் தான் வீடியோ எடுத்து வந்திருந்தோம். ஸோ இங்கே வந்ததுக்கப்புறம் அந்த கிளியராக கதைக்கலாம்ன்றதுக்காக வேண்டி இங்கே வச்சு அந்த இதை எடுக்கிறோம். ஓகே, நான் அதை கம்மிங் டு the பாயிண்ட்டுக்கு வரேன்னு சொன்னால், ஓகே, நான் என்ன செஞ்சேன், கடையை விட்டு வெளியில் வந்து கடையில் முன்பகுதியை ஒரு வீடியோ ஒன்று எடுத்துட்டேன். எடுக்க அந்த கடையில் உரிமையாளர் அதோட வந்து கடைக்குள்ளே வேலை செய்கிற சக வேலையாட்களும் எனக்கிட்ட வந்துட்டாங்க.
அங்கே வேலை செய்கிறாங்க.
வந்து வளைச்சிட்டாங்க. வளைச்சிட்டு என்னது ஏன் வீடியோ எடுத்த, என்னத்துக்கு வீடியோ எடுத்தேன்னு சொல்லி பெரிய பெரிய கதை என்னோட. நான் சொல்கிறேன், நான் எடுக்கலை வீடியோன்னு சொன்னேன்.
ம் ம்
நான் எடுத்துட்டேன், உண்மையிலேயே எடுத்தேன். நான் அது முன்பகுதியை மட்டும்தான் எடுத்தேன். அவங்களோட முகமோ அல்லது வந்து வேலை செய்கிற ஆட்கள்ன்ற முகத்தையோ நான் எடுக்கலை. கடையோட முன்பகுதியை எடுத்து இப்படி ஒரு விஷயம் இந்த கடையில் நடக்குது என்று சொல்கிறத காட்டணுன்றதுக்காக கடையோட முன்பகுதியை நான் எடுத்துட்டேன்.
ம்.
எடுக்க அதை வந்து அந்த கடையோட உரிமையாளர் பார்த்துட்டாரு. பார்த்துட்டு வந்து என்னை வளைச்சிட்டாங்க. ஒரு 4-5 பேருக்கிட்ட என்னை வளைச்சிட்டாங்க. வளைச்சிட்டு என்னத்தை வீடியோ எடுத்த, ஏன் வீடியோ எடுத்தேன்னு சொல்லி பெரிய போராட்டம். அவங்கள பழிக்கணும் இது செய்யணும்னு சொல்லி நான் என்னிட்ட கேட்டுருக்காங்க. நான் சொன்னேன், நான் ஒன்றும் எடுக்கலையே, நான் என்னத்துக்கு அழிக்கணும் அதுன்னு சொன்னேன். அப்போ சொன்னாங்க, ஒன்றில் பிரச்சனை இல்லாட்டி நீ போனை காட்டுன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், என்னோட பர்சனலை நான் அப்படி உங்கள்கிட்ட காட்டுறேன்னு சொல்ல, இப்போ வைகோஸ் போடுறாங்க எல்லாரும் சேர்ந்து அடிக்கிற மாதிரி வர, நான் என்ன செஞ்சேன், ஓகே பாருங்கன்னு சொல்ல அதை வந்து அழிச்சிட்டாங்க. பட் அதை ரீசைக்கிள் பின்னு கிடங்க அவங்களுக்கு தெரியாது, அதை ரீசைக்கிள் பின்னுக்குள்ளோ எடுத்துடலாம்.
அடிக்கிறது.
ஓகே, எனிவே அதை விடுவோமே. அதுக்கப்புறம் அதில் நின்று ஒரு பர்சன் இப்படி கையை வச்சு தள்ளி இப்படி பிடிச்சிட்டு தள்ளி என்ன என்ன செஞ்சு அது செஞ்சுன்னு சொல்லி கதைக்கு வரேன். என்னோட கதைக்கு வர நான் சொன்னேன், கையெடுங்க, கை வைக்க கூடாதுன்னு சொன்னேன். இப்படி எப்படி தான் சொன்னேன். கொஞ்சம் சரி சரியில்லை, ஒரு இப்போ எல்லாரும் சேர்ந்து நிற்கக்குள்ள அப்படி ஒரு ஆளில் ஒரு இது இல்லாமல் கை வைக்கலாம், கை வைக்கிறது தப்பு தானே என்ன, அவங்க சொல்லலாம் என்ன, ஒரு சரியான முறையில் அதை தெரிவிக்கலாம்.
ம்.
இப்போ அவங்கள பிள்ளை இல்லாட்டி என்னத்துக்கு அவங்க ஓடி வந்து அது ஒரு பெரிய இஷ்யூவாக கன்வெர்ட் பண்ண பார்க்கணுமே.
அதான் இல்லாட்டி அவங்கள அந்த
அதை பயந்தாங்க அவங்க, அவங்கள பிள்ளை இருக்கிறதால அவங்க பயந்தவங்க. இப்போ கடை வீடியோ தான் என்னடாப்பா ஒரு பிரச்சனை இல்லை தானே, கடையில் முன்பகுதியை மட்டும் என்ன பேர், அந்த ரெஸ்டாரண்ட் பேர் என்னன்னு சொல்லி அந்த அந்த முன்பகுதியை மட்டும்தான் நான் காணொலி எடுத்தது. அவங்களையோ அல்லது அங்கே வேலையிற சக ஊழியர்களையோ நான் காணொலி எடுக்கலைன்னு, அவங்க திறமையோ அவங்களோட அனுமதி இல்லாமல் நான் காணொலி எடுக்கலை.
ம்
ஜஸ்ட் இப்படி ஒரு விஷயம் நடக்குது இந்த கடையில் என்று சொல்கிறத மெயினாக சுட்டி காட்டி தான் இந்த காணொலி எடுத்துனாங்க.
சுட்டி காட்டி
பட் அந்த பர்சன் வந்து இப்படி இப்படி வந்து இப்படி இப்படி தள்ளி கதைக்க எனக்கு கொஞ்சம் கோபம் வந்து நான் சொன்னேன், கை வைக்காதீங்க, ஏன் கை வைக்கீங்கன்னு சொன்னேன். உடனே கை எடுத்துட்டார். அப்புறம் என்ன ஓகே அழிச்சிட்டாங்க, அவங்களே அழிச்சிட்டாங்க. அழிக்க உடனே பஸ்ஸுக்குள்ளே போயிட்டோம் நாங்கள். ஸோ பஸ்ஸுக்குள்ளே போயிட்டு நான் அதுவும் சொல்லி வாரம் இப்படி பார்த்தீங்களா இவ்வளோ எகத்தாளமாக பண்ணுறாங்கன்னு. அதாவது இதுக்கு முழுமுதற் காரணமே இப்போ இந்த பஸ்ஸு என்ன, பஸ்ஸில் வந்து டிரைவர் அண்ட் கண்டக்டர் தான் இதுக்கு முழுமுதற் காரணமாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
பஸ் டிரைவர் பாட்டு.
ஏன்னு சொன்னால் இப்போ இவன் எப்படியான விஷயங்கள் நடக்குன்னு சொல்லி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன, ஒரு கமிஷனோட அவங்க ஒரு சில கமிஷனை வாங்கிட்டு அந்தந்த கடையில் வந்து நிப்பாட்டலாம். இப்போ அங்கே வந்து எப்படியான உணவுகள் இருக்குது, எப்படியான இது தரத்தில் இருக்குன்னு சொல்லி அவங்களுக்கு தெரியும். ஆனால் நமக்கு தெரியாது. இப்போ புதுசாக போகிறவங்களுக்கு ஒரு பசியில் போய் அந்த இடத்த வந்து நம்மளோட காசை கொடுத்து வீண் விரயம் பண்ணுறதை விட என்ன, அதை விட பேசாமல் இருந்துடலாம்.
ம்.
எங்களுக்கு தெரியாது, நாங்கள் புதுசு. இப்போ அந்த இடத்துக்கு போன உடனே எங்களை விளங்கிட்டு இந்த சாப்பாடெல்லாம் ஒஸ்ட்டாக இருக்குது, ஒரு சரியான முறையில் இல்லைன்னு சொல்லி எங்களை விளங்கிட்டு இதுக்கு வந்து தகுந்த முறையில் நடவடிக்கை எடுக்கணும் என்ன. இல்லைன்னு சொன்னால் திரும்ப திரும்ப இப்படி தான் செஞ்சுட்டு இருப்பாங்க, ஏகத்தாளமாக அப்படி தள்ளி விடுறது, அடிக்க வாரது, இப்படி செஞ்சுட்டு இருப்பாங்க. அவங்கள பிள்ளைய வச்சுட்டு நம்மளோட வந்து முரண்படுறாங்க. இதுக்கு என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியலை. அதோட பஸ்ஸுக்கு உள்ளே வந்த உடனே நாங்கள் இப்போ அந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு நான் ஜாது உள்ளே வந்துட்டேன். எங்களோட சீட்டுக்கு, பஸ் சீட்டுக்கு உள்ளே வந்த உடனே ஒரு அக்கா சொல்கிறா, இங்கே வந்து வளமையாக வாரவங்க ஒருத்தருமே இந்த கடையில் சாப்பிட்றலன்னு சொல்கிறானே.
சாப்பிட்றதுண்டு.
அதாவது இந்த கடைக்கு அவ்வளோ ஒஸ்டான கடை, இந்த கடையில் நாங்கள் ஒருத்தருமே சாப்பிட மாட்டோம்.
ம்.
யாரும் புதுசாக அந்த பஸ்ஸில் வராங்கன்னு சொன்னால் அந்த கடையில் நிற்பான்னா போய் சாப்பிட்டு ஏமாந்துட்டு வருவாங்கன்னு சொல்லி அப்பவும் அவங்க வந்து அந்த அக்கா வந்து விளக்கமாக சொல்கிறாங்க எங்கள்கிட்ட, இப்படி நடக்குது இந்த கடையிலன்னு சொல்லி.
ம்.
ஆனால் பெருசாக ஒருத்தருமே அதை சுட்டி காட்டுற மாதிரி தெரியல. ஸோ எங்களால் முடிஞ்சது இப்படியான விஷயங்கள் நடக்குது. அதாவது இனிமேலாச்சும் இந்த பஸ் சாரதியோ அல்லது பஸ் கண்டக்டரோ அப்படியான இடங்களில் கொண்டு நிப்பாட்டாமல் ஒரு நல்ல கடைகள் என்ன, நல்ல ஒரு அளவான விலைப்பட்டியல் இருக்க கடைகளில் கொண்டு நிப்பாட்டுனா வார பேருந்தில் வார பயணிகளுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சாண்ட்விட்சு 200 ரூபா, அதோட வந்து ஒரு ரோல்ஸ் வந்து 100 ரூபா, மொத்தம் 600 ரூபான்னு. அந்த சாப்பாட்டுக்கு 600 ரூபா கொடுக்குறது அவ்வளோ வர்த்தி இல்லை. இப்படி நடக்குதுன்னு சொல்லி உங்கள்கிட்ட சொல்கிறோம். ஸோ பாருங்கள், எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி தான் இந்த உலகத்தில் வாழணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நம்மளை அடித்து புதைச்சிருவாங்க. ஸோ ஓகே மக்களே, நாங்கள் இப்போ கிளிநொச்சி வந்தாச்சு. அதுக்கப்புறம் நாளைக்கு தான் நாங்கள் துயிலும் இல்லத்துக்கு போவோம். சரியா டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனை மணிடா? அப்படியே காட்டு. Look at the time. இங்கே பாருங்கள், டைம் இப்போ சரியாக 3 மணி. சரியாக 3 மணி. மழை கொஞ்சம் தூறுது வழியில். ஸோ நாங்கள் இப்போ தூங்க போகிறோமே. எங்களோட திங்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டு நித்திர கொள்ள தான். இனிமேல் காலையில் எழும்பி அடுத்த கட்டத்தை பார்ப்போம். என்ன அது? ஓகே மக்களே, எங்களோட காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட அந்த பெல் ஐக்கானையும் ஆல்ல போடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நாளைக்கு பார்ட் 2வில் சந்திப்போம்.
சந்திப்போம்.
பாய்.